கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, சோம்பு பொடி, மிளகுத்தூள், கறி மசால், சீரகம், உப்பு, மஞ்சள் தூள், தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், காஷ்மீர் சில்லி. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், சோம்புத்தூள், கறி மசால் தூள், உப்பு, காஷ்மீர் சில்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இறாலை சேர்த்துக்கலாம். இப்போ கறி மசால் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விடலாம். நல்லா நல்லா கொதிக்குது. கொஞ்சமாக வெந்திருக்கு. இப்போ மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து பார்க்கலாம். நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா சுண்டி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சூடான இறால் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.